வணக்கம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா, இந்த STAR DELTA connection winding வந்து பார்த்துருந்தோம் முன்ன வீடியோவில் சர்வீஸில். இன்றைக்கி அந்த மோட்டாரை வந்து நம்ம வைண்டிங் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா யூ, இது வி, இது வந்து டபிள்யூ. அதே மாதிரி யூவோட எண்டு இது, வியோட எண்டு இது, டபிள்யூவோட எண்டு இது வரும். இப்போ நம்ம இன்புட் லைன் வந்து பார்த்திங்கன்னா யூவிடபிள்யூ கொடுத்துட்டு இந்த மூணு யூவியோட எண்டையும் வந்து நம்ம லூப்பிங் பண்ணிவிட்டு சால்ட்ரு பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து STAR connection, இது வந்து நியூட்ரல் பாயிண்ட்டாக போயிடும். இது வந்து 4 ஒயர் கனெக்ஷன், இங்கே 3, இதோட எண்டு 1 4 ஆகிடும். அதே நம்ம DELTA connection அப்படின்னா இப்போ யூவோட ஸ்டார்ட் இது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இதை அப்படியே விட்டுடலாம். யூவோட எண்டு இருக்குது பார்த்தீங்களா, யூவோட எண்டு இங்கே இருக்குது. இந்த யூவோட எண்டையும் விவோட ஸ்டார்டிங்கையும் இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்புட் லைனாக எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ வந்து இது யூ ஆகிடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விவோட ஸ்டார்டிங்கு இது வந்து டபிள்யூவோட ஸ்டார்டிங்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா யூவோட எண்டு இதை இது கூட ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா இது ஒரு லைன் ஆகிடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வியோட இதையும் டபிள்யூவோட எண்டையும் க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா 3 லைன், இது 3 ஒயர் கனெக்ஷன், இது வந்து DELTA connection சொல்லுவோம் நாம். ஆனால் இப்போ வந்து STAR connection தான் கொடுக்க போகிறோம் இந்த 900 what BLDC மோட்டாருக்கு. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இதனோட ஆர்பிஎம் வந்து ஸ்லோவாக தான் பிக்கப் ஆகி இன்க்ரீஸ் ஆகும். இந்த மோட்டாரோட மேக்னெட் அதுதான். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா வைண்டிங் பண்ணும்போது எல்லாம் சேம் தான். லைன் இப்போ எடுக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எடுத்தோம்னா இது 3 ஒயர் கனெக்ஷன், இதில் வந்து நியூட்ரல் பாயிண்ட் வராது. இந்த மாதிரி கொடுத்தாலும் இந்த 900 what run ஆகாது நமக்கு. இந்த மேக்னெட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாருக்கானதாக தான் இருக்குது, செட் ஆகிறதில்ல. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஒவ்வொரு வீடியோவிலையும். இதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது இன்புட் லைன், நியூட்ரல் லைன் எல்லாம் கொடுத்துட்டு இன்சர்ட் பண்ணிடலாம். Magnet, centre shaft magnet insert பண்ணிவிட்டு இம்ப்ளரு, வாட்டர் சீல்டு, ஆயில் சீல்டெல்லாம் ஃபிட் பண்ணிட்டு தண்ணி எப்படி பம்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வைண்டிங் முடிஞ்சிட்டு நம்ம சால்ட்ரு பண்ணியாச்சு எல்லாமே கம்ப்ளீட்டாக. அது இன்புட் லைன் UVW, இது வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரல் பாயிண்ட்டு எல்லாமே டேக் அடித்து பக்காவாக கிளியராக எடுத்தாச்சு வெளியே. இதுக்கப்புறம் சென்டர் ஷாஃப்ட் மேக்னெட் இன்சர்ட் பண்ணிவிட்டு மோட்டார் ரொட்டேஷன் எப்படி இருக்குன்றது செக் பண்ணி பார்ப்போம். மோட்டார் சர்வீஸ் முடிஞ்சது, டெஸ்டிங்காக போட்டிருக்கு. இன்சர்ட்டு பண்ணியாச்சு சென்டர் ஷாஃப்ட் மேக்னெட்டை. Rotation clockwise anti clockwise check பண்ணியாச்சு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோவுக்கு க்ரீனு, க்ரீனுக்கு எல்லோ வர மாதிரி இருக்குது. யூக்கு வியும் விக்கு யூவும் வர மாதிரி லைன் அவுட்புட் எடுத்துருக்கோம். இன்னும் நம்ம செக் பண்ணி எடுக்க முடியாது, ரொட்டேஷன் வச்சு எடுத்துப்போம். நல்லாவே ரொட்டேட் ஆகுது, பிக்கப்பும் நல்லா பக்காவாக ஆகுது.
இது கொஞ்சம் கொஞ்சமாக தான் பிக்கப் ஆகுது, பார்த்தீங்கன்னா தெரியும். சவுண்டை வச்சு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அதே வந்து DELTA கனெக்ஷனாக இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு இந்த ஃபுல் ஃபோர்ஸ் போயிடும். இது வந்து ஸ்டார்ன்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் பிக்கப் ஆகுது. பேரிங் எல்லாமே புதுசாக போட்டிருக்கோம். போர்டு ஆனால் ஒன்றாகல, பழைய போர்டு தான், அதே போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ impeller, water sealed, oil sealed எல்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு எப்படி தண்ணி பம்ப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடுச்சு ஒர்க்கு. டெஸ்டிங் போட்டிருக்கேன். இப்போது ஆன் பண்ணியாச்சு. டைம் இப்போ 3:30 மணி ஆகுது. வெயில் மீடியமான வெயில் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மதர் போர்டு மாற்றலை, வைண்டிங் மாற்றிருக்கு. 2 bearing, water sealed, oil sealed, oil cap, impeller, காற்று பின்னு எல்லாமே கம்ப்ளீட்டாக மோஸ்ட்லி மாற்றியாச்சு. அதே மாதிரி டாப் பாட்டம் போல்டு எல்லாமே த்ரெட்டு போட்டு புது போல்டு போட்டிருக்கு. எஸ்எஸ் 8 mm இருந்தது, இப்போ 10 mm போட்டிருக்கு எல்லாமே. ஏன்னா ரொம்ப டேமேஜ் ஆகிருந்தது. கம்ப்ளீட்டாக எல்லாமே முடிச்சு கொடுத்தாச்சு. இதுக்கான சர்வீஸ் சார்ஜ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.